அனைவருக்கும் வணக்கம். Hello everyone. சாப்பாடே இல்லாமல் கூட இருந்துருவேன்ப்பா, ஆனால் டீ இல்லாமல் என்னால் இருக்க முடியாதுன்னு சொல்கிறவங்களுக்கு தான் இந்த வீடியோ. நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக டேஸ்டியாக இஞ்சி டீ செய்யலாமா? இது செய்கிறதுக்கு முதல்ல இந்த மாதிரி ஒரு இடி உரலில் 2 பீஸ் ஏலக்காய் சேர்த்து நல்லா தட்டிட்டு 1 இன்ச் அளவு உள்ள இஞ்சி ரெண்டு பீஸ் சேர்த்து நல்லா இடிச்சுக்கலாம். இஞ்சியோட ஃப்ளேவர் கொஞ்சம் தூக்கலாக இருக்கிறதுக்காக நான் 2 இன்ச்சு சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நல்லா இடித்து எடுத்துக்கலாம். இப்போது ஒரு பேனில் 1 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். இது 2 பேருக்கான அளவு டீங்கிறதுனால 1 டம்ளர் தண்ணி 1 டம்ளர் பால் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம இடித்து வச்சுருக்க இஞ்சி ஏலக்காவை சேர்த்து தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா 2 டீஸ்பூன் அளவு டீ தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா 1 டம்ளர் அளவு பால் சேர்த்துக்கலாம். பாலில் தண்ணி சேர்க்காம இருந்தால் பெட்டராக இருக்கும். இப்போ சேர்த்துட்டு கரண்டி வச்சு நல்லா கலந்து கொடுத்தா தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு நிறையா வாய்ட்ஸ், ஏர் பபிள்ஸ் ஃபார்ம் ஆகும். அப்போ டீயோட டேஸ்ட் உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ டீ ஒரு கொதி வரும்போது நீங்கள் சர்க்கரை சேர்த்துக்கலாம். நீங்கள் நாட்டு சர்க்கரை, வெள்ளை சர்க்கரை எதை வேணாலும் சேர்த்துட்டு இந்த மாதிரி கரண்டியில் நல்லா கலந்து கொடுத்துட்டே இருங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா நல்லா நுரைச்சி வரும். எவ்வளோ நல்லா அந்த மாதிரி ஏர் பபிள்ஸ் ஃபார்ம் ஆகுதோ அப்போ தான் உங்களுக்கு டீயோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சும்மா நம்ம வந்து ஜஸ்ட்டு கொதிக்க விடுறதை விட இந்த மாதிரி கரண்டி வச்சு கலந்து கலந்து கொடுத்து நுரைச்சி நல்லா பொங்கி வந்ததுக்கப்புறமா ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு வடிகட்டிட்டு எடுத்து சர்வ் பண்ணி பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா ஒரு ஆற்று ஆற்றுனீங்கன்னா நல்லா நுரைச்சி வரும். இந்த மாதிரியெல்லாம் டிப்ஸ் ஃபாலோ பண்ணி நீங்கள் பண்ணிங்கன்னா டீ அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த இஞ்சி டீ ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ நிச்சயமாக டீ வேரியன்ஸுக்கு தான் டெடிகேட் பண்ணுறேன். இந்த மாதிரி நான் சொன்ன டிப்ஸோடு ஃபாலோ பண்ணி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டீ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.